இது லங்கா தமிழ் நியூஸின் முக்கிய செய்திகள். மட்டக்களப்பு நகரில் அமைந்துள்ள வீடு ஒன்றின் மலசலகூடத்திற்கு அருகில் பெண் ஒருவர் இடியப்பம் தயாரித்து விற்பனை செய்து வருவதாக பொதுமக்களால் சுகாதார சேவை அதிகாரிகளிடம் செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து பொது சுகாதார சேவை அதிகாரிகளால் அவ்விடம் சுற்றி வளைக்கப்பட்டு சுகாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் உணவை தயாரித்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்த குற்றத்திற்காக குறித்த பெண் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மலசலகூடத்திற்கு அருகிலே மா அரைத்து இடியப்பம் தயாரித்து விற்று வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்புரைக்கமைய மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் இ உதயகுமாரனின் வழிகாட்டலில் பொது சுகாதார பரிசோதகர்களால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.